Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரிபிள் டூ ஏஞ்சல் நம்பர், அதோடைய மீனிங் என்ன, அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு உங்களுக்கு நம்ம நம்மளுக்கு நம்பர்ஸ் மூலமாக அவங்க மெசேஜை வந்து கன்வே பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம எவ்வளோ தூரத்துக்கு டிவைன் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நம்ம வருத்தப்பட மாட்டோம். சரிங்களா? So angels are there to help you always, to protect you always. ஓகேங்களா? அப்போ இந்த ட்ரிபிள் டூ நம்பரை நீங்கள் ஒரு தடவை இல்லை டூ த்ரீ டைம்ஸ் பார்த்துறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏஞ்சல் வந்து ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க இமீடியட்லி. அப்போது அந்த ட்ரிபிள் டூ அதுக்குரிய மீனிங்கை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் லைஃப் அது கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவும். அதுக்கு தானே அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு தான் காட்டுறாங்களே. சரிங்களா? அப்போ இந்த மீனிங்கை தெரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ட்ரிபிள் டூ அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ட்ரிபிள் டூவை நீங்கள் பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்ளணும், சில விஷயங்கள் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ட்ரிபிள் டூவை நீங்கள் ஒரு மூணு தடவைக்கு மேலே பார்க்குறீங்க அப்படின்னா, கண்டினியூஸாக ஒரு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்கெல்லாம் பார்க்கலாம்? சப்போஸ் டைமில் பார்க்கலாம், டூ இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் டிஜிட்டல் கிளாக்ல பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், பிளேட் நம்பர் பிளேட்டில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ட்ரிபிள் டூவை பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து என்ன நினைக்கணும் அப்படின்னா, எல்லாமே சரியாக தான் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் தராங்க. ஸோ நீங்கள் நம்புங்க, எல்லாமே கண்டிப்பாக சரியாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வைங்கன்னு ஏஞ்சலே சொல்றாங்க. அப்புறம் என்ன கவலை? அந்த கவலையை விட்டுருங்க, அவ்வளோதான். அந்த இது நம்பிக்கை அது நடக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா உங்க மனசை வந்து சமநிலையா வச்சுக்கோங்க. இதுவா அதுவா, ஏன்னா டூ அப்படின்னாலே அந்த இதுவா அதுவா சந்திரனுடைய ஒரு எனர்ஜி அங்க வருது. பௌர்ணமி அண்ட் அமாவாசை மாற்றி மாற்றி வருது இல்லையா? ஸோ அந்த இமோஷனல் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி இல்லாம பேலன்ஸ்டு மைண்டு வச்சுக்கோங்க. எதை பண்ணாலும் ஒரு சமநிலையா இருக்கிற மாதிரி சூழ்நிலையை வந்து ஏற்படுத்திக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னும் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. ஓகேவா? ஏன்னா பார்ட்னர்னு வந்துருதா, ஒரு டபுள் டூ அப்படி ட்ரிபிள் டூ அப்படின்னு பார்க்கும்போது பார்ட்னரை பத்தி பேசலாம். ஸோ மித்தவங்களோட பார்ட்னர் மீன்ஸ் பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கலாம், கொலீக்ஸாக இருக்கலாம். ஸோ மற்றவங்களோட கோஆப்ரேட் பண்ணுங்க, ஒத்துழைங்க. அப்படி ஒத்துழைக்கும் போது அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஓகேவா? நீங்க பண்ணக்கூடிய காரியத்துல ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். அண்ட் ஒன் மோர் திங், எப்பவுமே வந்து பாசிட்டிவாவே திங்க் பண்ணுங்க. எதிர்மறை எண்ணங்கள் அவ- எதிர்மறை எண்ணங்களை அவாய்ட் பண்ணுங்க, சரியா? நேர்மறை எண்ணங்களை வந்து வளர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ட்ரிபிள் டூ பார்க்கும் பொழுது நீங்க தெ- இன்னொன்று வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுக்கு பிஸ்னஸ்லேயோ ஜாப்லேயோ நல்ல ஒரு மணி வரப்போகுது, சரியா? வர வேண்டிய மணி வரப்போகுது. பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் இருக்க போகுது. ஜாப்ல வந்து மேபி உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கும். ஜாபே வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். அப்புறம் நிறைய மல்டிபிள் சோர்ஸ், அதாவது டூங்கும் போது ஒன்றுக்கு மேலே போயிட்டு தான் அப்போ நிறைய உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வரும், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் ஏற்படும், ஓகே. அண்ட் then உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க, திருப்தியாக ஃபீல் பண்ணுங்க. என்ன உங்க லைஃப்ல நடந்துட்டு இருக்குதோ அதை வந்து பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கணும் அப்படின்ற மெசேஜை ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் உங்களுடைய ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. அண்ட் ஓகே, ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக போக போகுது, ஓகேங்களா? அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம்ல, ஓகே, ஒரு ஒரு நம்பிக்கை வரும், ரைட்? ஸோ கவலையை விட்டுறலாம். அண்டு சிங்கிள்ஸாக இருக்கிறவங்க, பார்ட்னர் இல்லாமல் சிங்கிள்ஸாக இருக்கிறவங்களுக்கு ட்ரூ லவ் வரப்போகுது. அது நாளடைவில் என்ன ஆகும், சோல்மேட்ஸாக மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக போகுது, ஓகேவா? அண்ட் மோரோவர் இதை பார்க்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, உள்ளுணர்வு திறன் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக டிவைனோட கனெக்ட் ஆகக்கூடியவங்களா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் மோரோவர் ரொம்பவே வந்து நிறைய பேர் வந்து துர்கா தேவி மேலே ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க அப்படின்றது தெரியுது, ஓகேவா? இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் ட்ரிபிள் டூ நீங்கள் அடிக்கொருக்க பார்க்கும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு டெசிஷனையும் ரொம்ப குயிக்காக நீங்கள் எடுக்க வேண்டாம். டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா டெசிஷன் எடுங்க, ஓகேவா? அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் அண்டு நான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தியானம் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்தி இருக்கு. அண்ட் மோரோவர் தியானம் பண்ணும்போது நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். எது வந்து உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஓவர் கான்ஃபிடென்ட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். எந்த ஒரு சுச்சுவேஷனில் ஓவர் கான்ஃபிடென்ட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக லவ் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கும்? இந்த ட்ரிபிள் டூ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப்பில் உள்ள டவுட்ஸை நீங்கள் எப்படி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, லவ் is coming in, ஓகேவா? அந்த லவ் வந்து உங்கள் லைஃபுக்கு, அந்த லவ் அந்த பார்ட்னர் வந்து உங்களை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க லவ்ல வந்து ஒரு நல்ல பாண்ட் வந்து ஏற்பட போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் வந்து ஏற்பட போகுது. ஓகேவா? ஸோ ஒரு இணக்கம் ஏற்பட போகுது. அண்டு உங்களுக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக முக்கியமான டெசிஷன்ஸ், அது ஒரு பாசிட்டிவான டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அண்ட் பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூனியன் இருக்க போகுது. ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஸோ ட்ரிபிள் டூ பார்க்கும்போது நீங்கள் ஹாப்பியாக வந்து டக்குன்னு கிளைம் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல்ஸை ப்ரேயர் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கரியரில் success, bonus, collaboration, team work, project success எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சக்ஸஸ் தான் இருக்க போகுது. ஓகே, இது வரைக்கும் ட்ரிபிள் டூ பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது சொல்லியாச்சு. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல ரெண்டு வார்த்தை சொல்லியிருப்பேன் என்ன பண்ணணுன்ட்டு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்க்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பங்களை வந்து நீங்கள் எது எது வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. அதை டிசைட் பண்ணிட்டு அதுக்கு எஃபோர்ட் போடுங்க. அந்த ட்ரிபிள் டூ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கான நேரம் இது. இப்போ நீங்கள் போடுற எஃபர்ட், நீங்கள் செய்ய விரும்புறதுக்கு இப்போ இந்த ப இந்த ட்ரிபிள் டூ பார்க்கக்கூடிய இந்த டைம்ல எஃபோர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? அண்ட் பவர்ஃபுல்லான விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்க ஈவன் பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்லையா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல இணக்கம் ஏற்படணும், ஏற்படுது ஏற்படுது ஏற்பட்டுருச்சு, இல்லை அதுல இருக்கேன் நல்லா போயிட்டு இருக்குது, அந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஏற்படுத்திக்கோங்க. ஓகேவா? அண்ட் ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை பேலன்ஸ் ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வந்து சரியா போயிடும். ஓகேவா? மேலும் மேலும் வாக்குவாதத்தை பண்ணி என்ன பண்ணக்கூடாது, பிரச்சனையாக்காம நீங்க வந்து கொஞ்சம் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி அடைவீங்க அப்படின்ற மெசேஜை தான் கொடுக்குறாங்க. ஸோ தொடர் முயற்சி கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். ஆனா அதுக்கு தே உங்களுடைய எஃபோர்ட் தேவை. ஓகேவா? அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணுங்க, மெடிடேட் பண்ணுங்க. ஸோ இறுதியா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா, ஃபேமிலி மூலமா கிடைக்கிறதோட ஹெவன், யூனிவர்ஸ்ட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் வந்து கிடைக்குது அப்படின்றத உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கன்வே பண்றாங்க. ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிபிள் டூ பார்க்கும்போதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான எஃபர்ட்டை போடுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். Okay, so I hope you enjoy this reading. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. So thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care. Bye bye.